ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து பன்னிரு ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம எப்படி வந்து ஒரு கொலீக்ஸு, ஒரு நண்பர்கள் இவங்க கிட்டலாம் இருக்கக்கூடிய பிரச்சனையை எதிர்கொள்ள போகிறோம், இல்லை அந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் குரு வந்து நமக்கு எட்டு பதினொன்றுக்குரியவரே வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ நம்ம எல்லாமே பிரச்சனைகள் எந்த வகையிலுமே நம்மளுக்கு வரும்ன்றதுல ரொம்ப கவனமாக நம்ம வந்து இருந்துக்கணும். அதை தாண்டி ஒன்பது பத்துக்குடைய சனி நம்மளுக்கு பதினொன்றில் இருந்த நண்பர்கள் ஸ்தானத்துலன்னு இருக்காரு. அப் அப் அப்படி இருக்கும்பொழுது எல்லா உறவுகள்கிட்டையுமே நம்மளுக்கு வந்து லாபம், தொழிலில் லாபம் எல்லாம் இருந்தாலும் கூட நம்ம எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வந்து கவனத்தை வந்து எடுத்து செல்வது ரொம்ப சிறப்பு. நல்ல நன்மைகள். ஏன்னா ரிஷபத்துக்கு இந்த வருடம் ஜாக்பாட் வருடம்னு சொல்லியிருக்கோம். அப்போ இன்னும் வந்து இந்த நன்மைகளை நல்லா சிறப்பாக பெற்றுக்கொள்வதற்கும், இல்லை தசாபுத்தியே சிறப்பு இல்லைன்னும் பொழுது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எட்டாம் இடத்தை சனியும் பார்க்குறாங்க, நம்மளுக்கு குருவும் பார்க்குறாங்க. அப்படின்னும் பொழுது நிறைய மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகள் அந்த எட்டாம் இடத்தை பொறுத்து நம்ம வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்போ நண்பர்களோ இல்லை நம்ம கொலீக்ஸோ வேலை செய்கிற இடங்கள்ல தசாபுத்தியாக சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை தசாபுத்தியே நல்லதாக இருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட வந்து நம்ம நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் அடையலாம். இதற்கெல்லாம் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னும் பொழுது சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு நம்ம வழி செய்யும் பொழுது நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை வந்து வாய்ப்பு இருப்பவங்க ஒரு நாள் போய் வழிபட்டு வரலாம் சனிக்கிழமையில. இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கும் போய் வழிபட்டு வரலாம். பால் வந்து அபிஷேகத்துக்கு கொடுப்பது, இல்லை பால் பொருட்களை ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு பால் கொடுப்பாங்க கோயிலில் இனிப்பு போட்டு, அந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்க இருக்கிறாங்க, இந்த ஏழை எளிய குழந்தைங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கும்பொழுது இது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாகவே இருக்கும். நிறைய வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்டுக்கொண்டு நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து இன்னும் ரெட்டிப்பு மடங்காக ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய அன்னதானத்துக்கு நிறைய பச்சரிசியாக தானம் கொடுக்கும் பொழுதும் இந்த ஒரு நண்பர்கள், கொலீக்ஸு இவங்கக்கிட்ட வந்து நல்ல ஒரு இணக்கமும் நல்ல பெனிஃபிட்ஸும் அடைந்து கொள்ளலாம். பிரச்சனைகள் நீங்குவதற்கும் இது வந்து ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். ஆனால் வந்து பரிகாரம் சொல்ல முடியாது, இது வந்து இப்போ வழிபாடு, பிரார்த்தனை. எப்போ பரிகாரம்னு சொல்லிட்டேன்னா இதை செஞ்சால் சாமி நீ இதை எனக்கு துரி திருப்பி கொடு அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு அங்கே ஒரு இது வைக்கிறோம், ஒரு பார்கெயின் வைக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் அப்பா நான் இதை கொடுக்குறேன்ப்பா, மனம் வந்து இதை நீங்கள் பார்த்து எனக்கு ஒரு கருணை பண்ணுங்க அப்படின்னு ஒரு பிரார்த்தனையாகவே வந்து நம்ம செய்யும்பொழுது ரொம்ப அருமையான பலன்களை கைமேல் பெற்றுக்கொள்ளலாம்.